எக்ஸ்பிரஸ் வாங்கம்மா, வணக்கம். இது என்னமோ எஃப்ஐஆர் ஆயிடுச்சான், வந்து சித்ராக்கா மேலே இதுவாயிருச்சான் அதுவாயிருச்சான் என்னென்னமோ சொல்லுதுங்க உக்காந்துக்கிட்டு இந்த குடிகாரி கருப்பி. அதான் சொல்கிறேன் கருப்பி, நீ ஒரு கேஸில் அம்பு விட்டினா சித்ராக்கா உனக்கு 6 கேஸ் அம்பு விடுவாங்க. இதான் சொல்லிட்டாங்களே, ஒரு பொண்ணு இதான் சொல்லிட்டாங்களே. சித்ராக்கா மேலே இதுவாயிருச்சா அதுவாயிருச்சா என்னென்னமோ சொல்லுதுங்க உக்காந்துக்கிட்டு இந்த குடிகாரி கருப்பி. அதான் சொல்கிறேன் கருப்பி, நீ ஒரு கேஸில் அம்பு விட்டினா சித்ராக்கா உனக்கு 6 கேஸ் அம்பு விடுவாங்க. இதான் சொல்லிட்டாங்களே. ஒரு பொண்ணு தானே பாதிக்கப்பட்டு கேஸ் கொடுத்துருக்கு, இன்னும் எத்தனை பொண்ணுங்க பாதிக்கப்பட்டிருக்கு, அத்தனை பொண்ணும் வரும் கேஸ் கொடுக்கன்ட்டாங்களே. உன் வாய் தாண்டி உனக்கு ஏம. அதாவது உண்மையாகவே அவங்க கம்முன்னு இருந்தாலும் நீ பண்ணுற அலப்பறையில் தாண்டி ஏதாவது ஒன்று நடக்குது. அவங்களுக்கு அந்த எண்ணமே இல்லைனாலும், ஏன்னா நீ பண்ணுற அலப்பறையில் தான் அவங்களுக்கு இதெல்லாம் நடக்குது. கருப்பி முண்டை, நீ வந்து ஒரு கேஸில் ஒரு எஃப்ஐஆரை போட்டு சீனை போட்டுன்னு உக்காந்துக்கிற. உனக்கு ஊருக்கு ஊர் அவங்க எஃப்ஐஆர் போட்டு வச்சுக்கிறாங்க. மானங்கெட்ட முண்டை, கருப்பி முண்டை, உன்னைய தான் கேட்குறேன். கட்டப்பை கருப்பி. சிறுத்தைக்குட்டி சிஸ்டர், உங்கள் ட்ரெஸ்ஸு கலர் அழகாகுது. சிறுத்தைக்குட்டி வந்து அதோ நான் லைவ் தான் லைவ் போட்டிருக்கேன். எல்லாரும் பதட்டப்படுறாங்க.
ஆ. எதுக்கு?
என்னவோ ஐஸ்கிரீம் லைவ் போட்டு நான் வந்து சூர்யா வந்து காட்டு ராசாவை வந்து பெயில் விஷயமா நல்ல விஷயம் நடந்திருக்கு, உங்கள் மேலே போட்ட கம்ப்ளைண்ட் வந்து சிஎஸ்ஆர் வந்து எஃப்ஐஆர் ஆயிருக்கு அப்படின்னு பேசிட்டு போகிறாங்களாம்.
ஆ. ஆ. சரி. ஆ.
என்னக்கா பண்ணலாம் இதுங்கள? என்னவோ
ஆ, நான்லாம் அதுக்கெல்லாம் கவலைப்படுற ஆள் கிடையாது. அவங்க பேசின ரெக்கார்டு முதற்கொண்டு நம்மகிட்ட இருக்கு.
ஆ ம்
எஃப்ஐஆர் மாத்தினா அதை வந்து நாங்க எப்படி உடைக்கணும்னு நமக்கு தெரியாதா? சட்டப்படி போக தெரியாதா?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
ஆ, தாராளமா பண்ண சொல்லு. நமக்கு என்ன, சட்டப்படி போவோம்.
ம் ம்
காசை வாங்கி இவங்க 1,00,000 ரூபாய் பணம் கொடுத்தாங்கன்றதுக்கு உண்டான ஆதாரம் நம்ம கிட்ட இருக்கு.
ஆ ஓஹோ
சரியா? அப்படி பணத்தை கொடுத்துதான் இவங்க எஃப்ஐஆர் போட்டிருக்காங்கன்றதுக்கு ஆதாரமும் நம்ம கிட்ட இருக்கு. லைவ்ல ஸ்பீக்கர் போட்டு.
ஓகே ஓகே. ஸ்பீக்கர்ல தான் பேசிட்டு இருக்கீங்க நீங்க.
ஆமா, அந்த அவங்க பணம் கொடுத்துதான்.
ஆ ஏ சேவி சேவி, நீ வாங்க போற. சித்ராவை அரெஸ்ட் பண்ணிட்டாங்க, பாலிமர் நியூஸ்ல பாருங்களாம். இவனை என்னக்கா பண்ணலாம் சேவிய?
அவன் கிடக்குறான் லூசு. சரியா? நான் ஜாலியா ஸ்வீட் வாங்கி தீபாவளி கொண்டாடிக்கிட்டு இருக்கேன்.
அக்கா தங்கச்சியை மறந்துட்டீங்க பாத்தீங்களா?
சரியா?
தம்பி சீர் கொடுத்து அனுப்புங்க அக்கா, உங்க சீருக்காக தான் வெயிட்டிங்கு.
என்ன உனக்கு இல்லாததா?
தளபதிக்கு சீர் கொடுங்கக்கா, தளபதிக்கு.
டேய், இந்த உருட்டுங்கெல்லாம் எல்லாம் கவலைப்படாத, சரியா? அப்படிலாம் போக முடியாது. நான் அந்த இடத்துல கேஸ் கொடுத்துருக்கேன், அவங்க மேல எஃப்ஐஆர் ஆயிருக்கு, இவங்க உள்ளார போயிருக்காங்க. 1,00,000 ரூபாய் பணம் கொடுப்பேன்னு சொல்லி பேரை சொல்லி சொல்லியிருக்கா. அவங்க அப்படி கம்ப்ளைண்ட்டை வந்து எஃப்ஐஆரா மாத்துனா நமக்கு அதை வந்து கோர்ட்ல காமிச்சு அது என்ன பண்ணணுமோ சட்டப்படி பண்ண தெரியாதா நமக்கு?
ம் கரெக்டு.
என்ன பூச்சாண்டி காட்டுறாளா?
இல்ல, காட்டு ராசா கேஸ்ல ஏதோ அவங்களுக்கு சாதகமா வந்துருச்சாம். அதனால வந்து காட்டு ராசா கேஸ்ல வந்து நாங்க ஜெயிச்சிட்டோம் அப்படின்னு சொல்லி ஐஸ்கிரீம் சாப்பிடறாளாம். ஏதோ வெளியே வரானா என்னவோ தெரியல.
சாப்பிட்டோம் சாப்பிட்டோம். ஏன்னா பெயில் எடுத்திருப்பாங்க, அவ்வளவுதானே. கூட அதுக்கப்புறம் இந்த மாதிரி இது நம்ம எவ்வளவோ சாதிச்சிருப்போம்.
ஆமா ஆமா.
இவங்க வந்து சும்மா ஒரு கடுகு பொரிஞ்சதுக்கே ஓவரா சீனை போடுங்க இதுங்க.
ஆமா.
நீ கவலையே படாத, பாத்துக்கலாம். ஜாலியா இரு, ஹாப்பியா தீபாவளி கொண்டாடு.
ஓகேக்கா ஓகேக்கா.
ஓகே. ஓவரா சீனை போட்டுட்டு என் மசுரை கூட உங்களால புடுங்க முடியாது. போப்பா, வேலைய பாரு.
ஓகேவா மக்களே, எல்லாம் பதட்டப்பட்டீங்க.
லைவ் வரேன்.
அக்கா, எல்லாம் பதட்டப்பட்டாங்க, அதான் சொல்றேன். ஓகேவா மக்களே, பதட்டப்படாதீங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை.
பதட்டப்படுறதுக்கு ஒண்ணும் இல்ல. பாருங்க, எல்லாமே நம்ம சட்டப்படி தான் போறோம், சரியா? காட்டு ராசா விஷயத்துல வந்திருக்கு, காட்டு ராசா விஷயத்துல வந்திருக்குன்னா காட்டு ராசா விஷயமே சிபிசிஐடிக்கு மாறி இருக்கு. அது நமக்கு வந்து ஃபேவரான விஷயம், சரியா? அதுல ஒண்ணும் இல்ல. நீங்க எல்லாம் வந்து இந்த பதட்டப்படுறது முதல்ல நிறுத்துங்க. உங்களை பதட்டப்படணும் வைக்கணுன்றதுக்காக தான் இந்த மாதிரி சீன் எல்லாம் போடுதுங்க.
ஆமா ஆமா ஆமா.
சரியா? சரி, இப்ப நான் ஒண்ணு சொல்றேன் கேளுங்க. இப்போ இந்த பொண்ணு விஷயத்துல இவங்க தப்பிச்சிடுறாங்க, ஆனா எத்தனையோ பொண்ணுங்க விஷயத்துல இப்படித்தானே பண்ணிருக்காங்க. அப்ப அதுல மாட்ட மாட்டாங்களா?
கண்டிப்பா கண்டிப்பா கண்டிப்பா.
இந்த பொண்ணு விஷயத்துல இவங்க தப்பிச்சாலும் வேற பொண்ணுங்க விஷயத்துல அவங்க மாட்டுவாங்களா இல்லையா?
கண்டிப்பா மாட்டுவாங்க.
ஒரு பொண்ணுகிட்டயா பண்ணிருக்காங்க?
அக்கா ஒண்ணும் இல்லக்கா, அவங்க ஒரு இடத்துல இருந்து அம்பு வீசுனாங்கன்னு வைங்களேன், 6 இடத்துல இருந்து அவங்களுக்கு அம்பு திரும்ப போகும், அவ்வளவுதான்.
ஆமா, நம்ம வந்து ஒரு இடத்துலதான் வந்து நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன்னா பல பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, பல இடத்துல பலர்
அவ்வளவுதான்.
ஆமா, நம்ம வந்து ஒரு இடத்துலதான் வந்து நான் கம்ப்ளைண்ட் கொடுத்துருக்கேன்னா பல பேர் பாதிக்கப்பட்டிருக்காங்க, பல இடத்துல பலர் கம்ப்ளைண்ட் கொடுப்பாங்க. அதுக்கெல்லாம் என்ன வேலைய பாரு. அவ பெரிய புடுங்கி அவ இது காட்டுறாளா? அது அவ தெளிவா சொல்லிட்டா, 1,00,000 ரூபாய் கொடுக்குறேன், தூக்கி குண்டாஸ் அடிங்கன்னு சொன்னேன் அப்படின்னு சொல்லிட்டா. ஏற்கனவே அதே இன்ஸ்பெக்டரோட எனக்கு சில இஷ்யூஸ் போயிருக்கு. அதை வந்து அந்த கமிஷனர் தான் தீர்த்து வச்சார்.
ஓகே ஓகே.
சரியா? அது மேல இப்ப ஐஜி கிட்டயும் கொடுத்துருக்கேன், ஐஜியோட கவனத்துக்கும் கொண்டு போயிட்டேன்.
ஓகே ஓகேம்மா.
அதனால அங்கதான் போயிட்டு இருக்குது. பாத்துக்கலாம், விட ஜாலியா நானே ஹாப்பியா தீபாவளி கொண்டாடிட்டு இருக்கேன். வேலையை பாரு.
நோ மோர் பாண்டிச்சேரின்னு சொல்றான் புரோக்கர் அப்படின்னா?
<laughs> நோ மோர் பாண்டிச்சேரி, இனி கண்டினியூ வித் தமிழ்நாடுன்னு அர்த்தம்.
ஓ, super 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 super.
அவ்வளவுதான். சரி, okay, enjoy.
Okay okay, thank you thank you, bye. ஜீவம்மா வாங்க, லவ் you, வணக்கம்.